உயிர்கள் தோன்றிய போதே உருவானது காதல். உலகத்தில் உயிர்கள் தோன்றிய போதே உருவானது காதல். பல்லுயிரும் பல்கி பெருகிட கருவானது காதல். இந்த உண்மையை உணர்ந்த சங்க தமிழர்கள் அன்றே காதலை பொங்கும் மகிழ்வோடு போற்றி கொண்டாட விழா எடுத்தார்கள். அந்த விழாவிற்கு இலவந்திகை என்று எழிலான பெயரும் விட்டார்கள். ஆனால் சிலர் இங்கே காதலை நாடக காதல் என்றும் கொச்சைப்படுத்தியதோடு காதல்களை கொலையும் செய்கிறார்கள். இயற்கையாக தோன்றும் இயல்பான காதலுக்கும் எழுச்சி தமிழர் தான் காரணம் என்று பழித்து பேசி பேசி வெறுப்பை விதைக்கின்றார்கள். பொறுப்பான நம் தலைவரோ பதிலுக்கு வெறுப்பை விதைக்கவில்லை, அன்பை விதைத்தார். அறிவால் அவர்களை அடக்கி வைத்தார். ஆனாலும் ஆத்திரமடங்காத அவர்கள் தம் பேச்சில் நெருப்பை அள்ளி தூவினார்கள். நம் தலைவரோ பதிலுக்கு நீரள்ளி தூவினார். அவ்வளவுதான், அணைந்து போனார்கள். ஜனநாயக சக்திகள் முன்பு அம்பலப்பட்டு போனார்கள். அதன் பிறகே தலைவரின் அறிவுறுத்தலின்படி பண்டை தமிழர்களின் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் இளைய தலைமுறைக்கு எடுத்துக் கூறும் விதமாக இந்த இலவந்திகை திருவிழாவை நடத்துங்கள் என்று அறிவுறுத்தினார். அதன் அடிப்படையில் இந்த விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அறிவார்ந்த நம் தலைவர் எடுக்கும் சரியான முடிவுகளால் அனைவரின் ஆதரவோடு இயக்கம் ஆள்போல் தழைத்ததென்று, தேர்தல் ஆணையத்தையும் அங்கீகாரத்தையும் பெற்றதென்று, அடுத்த இலக்காய் அதிகாரம் வெல்வோம், அதற்கு திருமாவின் அனைவரும் செல்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.